ராஜினாமா தேதியை அறிவித்தார் ஆளுநர் ரவி. புதிய ஆளுநராக அப்துல் நசீர். அதாவது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பதவியை ராஜினாமா செய்ய ஆலோசனை நடந்து வருவதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது ஆரம்பத்தில் தமிழக அரசிற்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே சுமூகமான உறவு நீடித்த நிலையில் நீட் மசோதாவை கிடப்பில் போட்ட பிறகு மோதல் தொடங்கியது. ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தை தமிழக அரசு புறக்கணித்தது. அதே போன்று ஆளுநர் ரவியும் அரசு விழாக்களில் தமிழக அரசுக்கு எதிராக கருத்துக்களை கூறுவதும் பட்டமளிப்பு விழாவில் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை பரப்புவதும் என அரசியல் கட்சிகளால் குற்றம் சாட்டுக்கு உள்ளானார் ஆளுநர் ரவி. மேலும் கடந்த ஆண்டுகளில் இருந்ததை வெட்டியும் இல்லாததை ஒட்டியும் வாசித்த ஆளுநர் இம்முறை வாசிக்காமலேயே போரிப்பது சிறுபிள்ளைத்தனமானது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் தனது சமூக வலைதள பக்கத்தில் அரசியல் சட்டப்படி ஆண்டின் தொடக்கத்தில் அரசின் உரையை மாநில ஆளுநர் வாசிப்பது சட்டமன்ற ஜனநாயகத்தின் மரபு, அதை மீறுவதையே தனது வழக்கமாக வைத்துள்ளார். தமிழக ஆளுநர் கடந்த ஆண்டுகளில் இருந்ததை வெட்டியும் இல்லாததை ஒட்டியும் வாசித்த ஆளுநர் இம்முறை வாசிக்காமலே போயிருப்பது சிறுபுழைத்தனமானது என்று கூறியுள்ளார். மேலும் தமிழக மக்களையும் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் நூற்றாண்டு கண்ட தமிழக சட்டப்பேரவையும் தொடர்ந்து அவமதித்து வரும் ஆளுநரின் செயல் அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல. தனது அரசியல் சட்ட கடமைகளை செய்யவே மனமில்லாதவர் அந்த பதவியில் ஏன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதே அனைவரும் மனதிலும் எழும் கேள்வி என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த நிலையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. தமிழக ஆளுநர் ரவியை இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரை நிகழ்த்தாமல் புறக்கணித்து விட்டு சென்றது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மேலும் ஆளுநர் ரவியின் நடவடிக்கைக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு ஆளுநர் ரவியை நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது தமிழக முதலமைச்சரை விட தனக்கே அதிகாரம் இருப்பது போல் அமைச்சரவை பதவியில் இருந்து நீக்கியும் உத்தரவிட்டார். ஆனால் மத்திய அரசு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவே தனது முடிவை வாபஸ் வாங்கினார். மேலும் இதுபோன்று பல்வேறு சர்ச்சை கருத்துக்கு சொந்தக்காரனான ஆளுநர் ரவி தற்போது ராஜினாமா செய்ய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த நிலையில் ஆந்திர பிரதேச ஆளுநர் இப்போது தமிழகத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் பிரதமர் மோடியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.